JALAKAI JUNCTION சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரபாகரன். இப்போ நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன இப்போ வீடியோ பார்க்க போகிறோம்னா, அதாவது இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள். இந்த அதாவது ஈரோடு டு மேட்டூர் போகிற பகுதியில் அம்மாப்பேட்டை அப்படிங்கிற பகுதியில் ஒரு அம்மா ஒருத்தங்க இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகளை வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ஒரு குடிசை அமைத்து பாருங்கள், செவ்வாழை இருக்குது. நான் ஏற்கனவே இவங்களோட கடைகளில் வந்து இந்த பகுதியில் இந்த வழித்தடத்தில் நான் போகிறப்ப சோளக்கருதெல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கிறேன். எப்போவது நம்மளுடைய சேனலில் இவங்களை பற்றி ஒரு வீடியோ பதிவு போடணும் அப்படிங்கிறதுக்காண்டி இன்றைக்கி இவங்களுக்காகவே நம்ம நேரத்தை ஒதுக்கி இவங்களோட கடையை பற்றி வீடியோ பதிவு போடணுங்கிறதுக்காக வந்திருக்கிறேன். அவங்ககிட்ட சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க போகலாம்.
பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா?
அம்மா வணக்கங்க.
வணக்கங்க.
அம்மா உங்கள் பேர்?
சித்ராங்க.
சித்ரா.
ஆமாம்.
அம்மா, நீங்கள் இந்த பகுதியில் எவ்வளோ நாளாம்மா இந்த காய்கறி கடை வச்சுருக்கீங்க?
2 வருஷமா.
அம்மா, நான் கிட்டத்தட்ட உங்கள் கடையில் ஒரு 2-3 முறை வந்து நான் வாங்கி சாப்பிட்ருக்கிறேன். மாதுளம்பழம் சாப்பிட்ருக்கிறேன், சோளக்கருது சாப்பிட்ருக்கிறேன், மாம்பழம் சாப்பிட்ருக்கிறேன். இது எல்லாமே மலைவாழ் பகுதியில் தான் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பாலமலையிலிருந்து தான் எல்லாம் வாங்கி வச்சு விற்கிறதா சொல்கிறீங்க. இது வந்து எப்படிம்மா உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கு இந்த வழித்தடத்தில் வந்து உங்களுக்கு கரெக்டான வியாபாரம் அமையுதா இருக்குதா?
ஒரு சுமாராக இருக்குது.
சுமாராக இருக்குதுங்களா?
சுமாராக இருக்குது. என்னென்னா அந்த சீசன் தகுந்த மாதிரி இருக்குதுங்க.
ஆ
2 பேர் பார்த்துக்கிறேங்க.
ஆ
நானும் அவரையும் பார்த்துக்குறோம்.
ம்.
ஒரு நாளைக்கு ஓரளவுக்கு இருக்குங்க, ஒரு நாளைக்கு ரொம்ப கம்மியாக வியாபாரம் இருக்கும். அந்த மாதிரி.
இன்னைக்கு இப்போ என்னென்ன காய்கறிங்கம்மா இருக்குங்க? இங்கே என்னென்ன இருக்குது?
இப்போ வந்து பனங்கிழங்கு, சப்போட்டா,
இது வந்து பனங்கிழங்குங்களா?
பனங்கிழங்கு
இதோட விலை எவ்வளோங்கம்மா ஒரு கட்டு?
ஒரு கட்டு 50 ரூபா.
ஒரு கட்டு 50 ரூபா. இந்த பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால என்னென்னம்மா நன்மைகள் இருக்குது?
இது வந்து பனங்கிழங்கு சாப்பிட்றதுனால இதில் வந்து என்னமோ சத்து ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க, ஆனால் தெரியல. ஆனால் சுகருக்கு வந்து நல்லா கேட்குங்க.
நார்ச்சத்து. சுகர் பேஷண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி கிழங்கு சாப்பிட்லான்ட்டு சொல்கிறாங்க.
வேக வேக வச்சு சாப்பிட்லாங்க. வேக வச்சு அதை மாவு பண்ணி சாப்பிட்லாங்க.
ஆ ஆ ம்.
பொடியாக செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்லாங்க. சுகர் கேட்குது.
இதெல்லாம் இந்த பனங்கள்லாம் இயற்கை முறையில் நீங்களே இயற்கை முறையில் வர்றது தான்.
இயற்கை முறையில் வருது. இயற்கை முறையில் வருதுங்க.
இந்த பழ வகைகள்லாம் என்னென்னம்மா அது?
இது வந்து செவ்வாழைங்க.
செவ்வாழை.
செவ்வாழைங்க
இது சில இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாழை பெரிய பெரிய பழமாக இருக்குது. இது ஏன் சின்ன சின்னதாக இருக்குது?
இது வந்து விலை கம்மிங்க.
விலை கம்மி. ஆ ஆ
விலை கம்மி. நாங்கள் தோட்டத்தில் வாங்குறதே விலை கம்மிங்க.
ஆ
கிலோ வந்து 50 ரூபா, 45 ரூபா அந்த மாதிரி வாங்குவோங்க.
ஆ
நாங்கள் கொடுக்கறது பழ சைஸ் பொறுத்தளவுக்கு 4 ரூபாய்க்கு, 3 ரூபாய்க்கு, 5 ரூபாய்க்கு அந்த மாதிரி தான் கொடுப்போம்.
ம். இந்த பழம்லாம் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் ரேட்டுக்கெலாம் விற்கிறாங்க.
அது வந்து காட்டில் வாங்குறது விலை அதிகமாக இருக்குங்க. எப்படின்னா ஒரு கிலோ வந்து 70 ரூபா, 60 ரூபா, 65 ரூபா அந்த மாதிரி இருக்குங்க.
ம்.
அது பழம் பெருசாக இருக்குங்க. அந்த மாதிரி இங்கே வாங்கிட்டு வந்து வச்சா வாங்குவாங்க, இருந்தாலும் நம்மளுக்கு சேதாரம் அதிகமாகும். இதாக இருந்தால் கரெக்டாக இருக்குங்க.
இதெல்லாம் அதாவது இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட பழங்கள்.
இயற்கை முறை.
சரி சரி சரிங்கம்மா. வேறு வேறு என்னென்ன காய்கறிகள்லாம் இந்த நீங்கள் வச்சுருக்கீங்க?
வேறு வந்து சப்போட்டா வந்து மலையிலேருந்து வருதுங்க.
இது வந்து மலையிலேருந்து ஒரு சப்போட்டாங்களா?
சப்போட்டா வருதுங்க.
சரி சரி சரிங்கம்மா.
அப்புறம் வெடாம்பழம் வருதுங்க.
விடாம்பழம்னா இந்த பழம் பார்த்தது இல்லைங்களா?
இந்த பழம் வெடாம்பழம்.
விடாம்பழம்னா விடா
இது வந்து சுகருக்கு கேட்குங்க.
ஆ
சாப்பிட்றது வந்து நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுவாங்க.
இது பார்க்குறதுக்கு உருளைக்கிழங்கு மாதிரி இருக்குது. மரத்தில் வருங்களா?
மரத்தில் வருங்க.
சரி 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 சரிங்கம்மா. இது கொய்யா பழமும் இயற்கை முறை நாட்டு பழம் தான்.
கொய்யா பழம், நாட்டுப்பழம். நாட்டுப்பழம் சிகப்பு பழம்.
ம் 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 சரிங்கம்மா.
இது நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க.
இது பப்பாளிலாம் இருக்குது.
பப்பாளி நாட்டு பப்பாளி தான்.
பாருங்கள் JALAKAI JUNCTION சொந்தங்களே, இந்த வழித்தடத்தில் மேட்டூர்லேருந்து ஈரோடு போகிற பகுதியில் அம்மாப்பேட்டை அப்படிங்கிற பகுதியில் வந்து சித்ரா அம்மா கடை அமைச்சிருக்கிறாங்க. எல்லாமே வந்து இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள் பழங்கள் தான் அவங்க வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸோ இல்லை யாராவது இந்த வழித்தடத்தில் நீங்கள் ஏதாவது பயணம் செஞ்சீங்க போனீங்க அப்படின்னா அம்மாவோட கடையில் வாங்கி காய்கறி பழங்கள் வாங்கி சாப்பிட்டு பயனடைங்க. எல்லாமே ரொம்ப ரொம்ப இயற்கை முறை தான். நாம் டவுனுக்குள்ளே தான் நம்ம பழ வகைகள்லாம் வாங்கி சாப்பிட்றது பழக்கமாக இருக்குது. மேக்ஸிமம் இந்த மாதிரி இயற்கை முறையில் விளைவிக்கப்பட்ட காய்கறிகள்லாம் கிடைக்கிறதே அரிது தான். பாருங்கள், இவங்க பாருங்கள் நாட்டு சர்க்கரையெல்லாம் கூட வச்சுருக்காங்க. அம்மா இது நாட்டு சர்க்கரை தானே?
நாட்டு சக்கரை
இதோட கிலோ, இது கிலோ எவ்வளோங்கம்மா?
கிலோ 60 ரூபா.
கிலோ 60 ரூபா. அதாவது இதுவும் இயற்கை முறையில் இருக்கிறதா?
இயற்கை முறை.
ஓகே ஓகேங்கம்மா. இது எதுவுமே வந்து
இது வந்து மருந்தெல்லாம் கலப்படம் பண்ண மாட்டாங்க.
கலப்படம் பண்ண மாட்டாங்க,
இது வந்து டீ யூஸ் நல்லாயிருக்கும். சுண்ணாம்பு போட்டு இது செய்வாங்க.
சுண்ணாம்பு போட்டு செய்வாங்க.
சுண்ணாம்பு போட்டு செய்வாங்க. டீக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க.
டீக்கு சர்க்கரை. இப்போ அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய வந்து நாட்டு சர்க்கரைக்கே மாறிட்டாங்க. நிறைய நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரைக்கே மாறிட்டாங்க. இதோட வியாபாரத்தன்மை உங்களுக்கு எப்படி இருக்குது?
இது இன்றைக்கி 2 நாள் தான் ஆகுதுங்க வச்சு.
2 நாள் தான் ஆகுது.
ஏன்னா பழ வகையெல்லாம் ரொம்ப வேஸ்ட் ஆகுதுங்க.
இதை நீங்கள் வேறு மார்க்கெட்டில் வாங்கி வைப்பீங்களா, டேரெக்டாக ஃபேக்ட்ரியில் வாங்கிடுவீங்களா?
டேரெக்டாக பேட்டரியில் தான் வாங்குவாங்க.
ஃபேக்ட்ரியிலே வாங்கி
பேட்டரியில் தான் செய்கிற இடத்துலேயே போய் வாங்கிட்டு வருவாங்க. சுத்தமாக தான் செய்வாங்க.
சுத்தமாக தான் செய்கிறாங்க. சரிம்மா. இது இந்த பகுதியிலே தான் விலை தயாரிக்கும்.
இங்கே தான் பக்கத்துலேயே தான்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. சரிங்கம்மா. பப்பாளி பழமும் மலைப்பகுதியிலேருந்து வர்றதுதானா?
பப்பாளி வந்து தோட்ட வகையில் வாங்குவோம்.
தோட்ட வகை.
நாட்டுப்பழம்.
சரி சரி.
நாட்டுப்பழம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
சரிங்கம்மா. எங்களுக்கு இப்போ ஒரு சோளக்கருது வேணும் சாப்பிட்றதுக்கு, கொடுங்க.
தரேங்க சார்.
பாருங்கள் நண்பர்களே, அம்மா வந்து நாட்டு சர்க்கரையும் இவங்க பேக் பண்ணி விற்கிறாங்க. இப்போ சமீப காலமாகவே நாட்டு சர்க்கரைக்கு வந்து மக்கள் வந்து மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. நாட்டு சர்க்கரை வந்து ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு நன்மை விளைவிக்கக்கூடிய ஒரு சர்க்கரை. இந்த அதிகமாக வந்து நாட்டு சர்க்கரையை வந்து நம்ம பயன்படுத்தணும். அம்மாக்கிட்ட நான் வந்து ஒரு சோளக்கருது வாங்கிட்டேன். அதாவது ரொம்ப பிஞ்சும் இல்லாமல் முத்தன சோளக்கருதும் இல்லாமல் ஒரு நடுத்தரமான சோளக்கருது, குழந்தைங்க கூட நல்லா மென்று சாப்பிடக்கூடிய அளவுக்கு இதமான சோளக்கருது தான் இவங்க வாங்கி விற்கிறாங்க. அம்மா, நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ சோளக்கருது இங்கே வியாபாரம் பண்ணுவீங்க?
இங்கே வந்து ஒரு 500 கருது.
500 கருது. இப்போ இதோட விலை எவ்வளோங்கம்மா? ஒரு சோளக்கருதோட விலை 5 ரூபாய்.
5 ரூபாங்க.
இப்போ இது அவிச்ச கருது மட்டும் தான் விற்பீங்களா, பச்சை கருது விற்பீங்களா?
பச்சை கருது விற்போம்.
பச்சை கருது விற்பீங்க.
ரெண்டுமே 5 ரூபா தான்.
ம் ம் 5 ரூபா தான்.
பச்சை கருது 5 ரூபா தான், அவிச்சு கருது 5 ரூபா தான்.
உங்களுக்கு இதோட இதுலேயும் ஓரளவுக்கு வருமானம் இருக்குது.
ஆ இருக்கு இருக்கு.
இருக்கு. இப்போ பல வகையாக நீங்கள் விற்கிறதுனால தான் உங்களுக்கு ஸ்டாண்டர்டாக இந்த கடையை நடத்த முடியுது.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ம். சரிம்மா, நீங்கள் இந்த கடை இங்கே நடத்துறதுக்கும் டவுனுக்குள்ள மக்கள் வந்து வாங்கி சாப்பிடுவாங்க, பெரிய பெரிய ஷாப்பிங் மால்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க, காஸ்ட்லியான காய்கறிகள்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அவங்களுக்கு வந்து டவுனில் வந்து விலை கொஞ்சம் அதிகம் இருக்கும்.
ம் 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 ம்
கிராமங்கள்லாம் இது கம்மியாக இருக்குது. டவுனில் வந்து இந்த மக்காச்சோளம்லாம் வந்து கிலோ கணக்கில் தருவாங்க.
கிலோ கணக்கில். ம் ம் இல்லைம்மா, டவுனில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மக்காச்சோளம் உங்களை மாதிரி விறகடுப்பில் போட்டு வச்செல்லாம் விற்கிறதில்ல.
நாங்கள் இங்கே பீஸ் கணக்கில் தரோம்.
சூப்பர் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா பேக்கிங் பண்ணி வரும், அப்படியே பாலிதீன் கவரில் பேக் பண்ணி வருது.
ஆமாம்.
அது வந்து நீங்கள் எப்படி உணர்றீங்க, அது ஏன் அப்படி விற்கிறாங்க அப்படின்ட்டு?
அது அவங்களுக்கு அது என்ன எப்படி சொல்கிறது, அவங்களால அவங்களுக்கு அது மாதிரி செய்ய தெரியுது, அதை செய்கிறாங்க.
ம்
எங்களுக்கு வந்து இதுதான் விறகடுப்பில் செஞ்சால் தான் டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் இப்போ இது தினமும் வச்சு டெய்லியும் விற்றுக்கலாம்.
அன்னன்னைக்கு வேவிக்கிறது அன்னன்னைக்கு விற்றுருவோம்.
ம் சப்போஸ் இது வந்து
ஏன் இன்றைக்கி வேக வச்சு நாளைக்கு கொடுக்க மாட்டோம்.
ம் ம் அம்மா, வெங்காயமெல்லாம் வச்சுருக்கீங்களா? வெங்காயமெல்லாம் என்ன ரேட்டுமா போயிட்டுருக்கு உங்ககிட்ட?
வெங்காயம் வந்து இப்போ கிலோ நாங்கள் 60 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க.
இதுவும் நீங்கள் நேரடியாக தோட்டத்தில் வாங்குறதாண்ணா?
இது தோட்டத்தில் வாங்குறது, தோட்டத்தில் வாங்குறது.
தோட்டத்தில் வாங்குறதா? இப்போ எப்படி காய்கறி பழங்கள்னா கூட ஏதோ போகிற வழியில் போக்குவரத்தில் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது சமையல் பொருள், சமையலுக்கு தேவையானது அப்படிங்கும்போது நின்று வாங்குறதுக்கு வாங்குறாங்க.
இது வந்து தோட்டத்துலேயும் வாங்குவோம்.
ம்
சந்தை இருக்குது, சந்தைக்கு போனோம்னா அங்கே வியாபாரி கொண்டு வருவாங்க.
இல்லைம்மா, மக்கள் வந்து உங்களை நேரடியாக இந்த மாதிரி வெங்காயம் இருக்குது அப்படிங்கிறத வந்து வாங்குறாங்க.
ஆ வாங்குவாங்க.
வாங்குறாங்க.
ஏன்னா பழங்கள் வாங்க வராங்களா, அப்போ வெங்காயம் என்ன ரேட்டுன்னு கேட்பாங்க.
ம் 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 ம்
இது மளிகை கடைக்கு இங்கேயும் கம்மியாக தெரிஞ்சுன்னா வாங்கிக்குவாங்க.
ம் கடை வச்சிருக்கிறவங்களும் உங்ககிட்ட வாங்குறாங்க.
கடை வச்சவங்க வாங்க மாட்டாங்க.
ம் ம்
வீட்டுக்கு தேவையாக வாங்குறாங்களா, வீட்டுக்கு வாங்குறாங்களா, அவங்க மட்டும்தான் வாங்குவாங்க.
ம் இது எல்லாமே தரமான வெங்காயம் தான்.
தரமான வெங்காயம் தான்.
பூசணிக்காய் இப்போ பூசணிக்காய் சீசன் வந்துருச்சுங்களா?
பூசணிக்காய் எப்பயும் இருக்குதுங்க.
Okay okay. இது என்ன இந்த பூசணிக்காய் ஒரு ரகம் பேர் என்ன?
சக்கரை பூசணி.
சக்கரை பூசணிக்காய்.
ஆமாம் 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 ஆமாம்.
பொங்கல் டைமில் வெட்டுற பூசணிக்காய். சரி சரி. இது உங்களுக்கு கிலோ கணக்காக கொடுப்பீங்களா இல்லை காய் கணக்கா?
கிலோ கணக்கு இருப்போம், கிலோ கணக்கு இருப்போம்.
கிலோ கணக்கு. சரி சரி சரி, ரொம்ப நன்றிங்கம்மா.
ம்.
ம் ம் சரி, நீங்கள் எடுத்து வைங்க. இப்போ இது தினமும் வச்சு டெய்லியும் விற்றுக்கலாம்.
அன்னன்னைக்கு வேவிக்கிறது அன்னன்னைக்கு விற்றுருவோம்.
ம் சப்போஸ் இது வந்து
ஏன் இன்றைக்கி வேக வச்சு நாளைக்கு கொடுக்க மாட்டோம்.
ம் ம்
ஏன்னா அதில் வந்து வியாபாரம் கெட்டுரும்.
ம் இப்போ இது சூடாகவே இருக்குது, நல்லா இருக்கா? இது மீதி ஆயிடுச்சு அப்படின்னா என்ன செய்வீங்க?
மீதி ஆயிடுச்சுன்னா இங்கே பக்கத்தில் ஊர் இருக்குது, அங்கே கொண்டு போய் விற்றுருவோம்.
ம் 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 ரொம்ப ரொம்ப நன்றிம்மா. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் இதோட ஒரு 5வது டைம் உங்கள் கடையில் நான் சாப்பிட்றேன். நல்லா பக்குவமான பதமான கருதாக தான் விற்றுட்ருக்கிறீங்க. ஒரு நாள் வந்து நான் பச்சை கருது வீட்டுக்கு வாங்கிட்டு போனேன். வீட்டில் எல்லாருமே செஞ்சு சாப்பிட்டோம், சுட்டு சாப்பிட்டோம். நான் சுட்ட கருது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் தொடர்ந்து இந்த தொழிலை நீங்கள் இன்னும் நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும். இன்னும் நிறைய நிறைய பழங்கள் வச்சு பெரிய கடையை டெவலப் பண்ணணும். எங்களுடைய யூடியூப் சேனல் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். நம்மளுடைய முழு நேரம் வந்து இந்த யூடியூப் சேனல் மட்டும் முழு நேர பணி கிடையாது.
நம்ம வந்து முழு நேரமாக Prabha digital flex printing media network அப்படிங்கிற ஒரு ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங் நிறுவனம் வச்சுருக்கோம். அதில் வந்து ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங் வந்து சொந்தமாக மிஷின் போட்டு சொந்தமாக தொழில் செஞ்சிட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது ஃப்ளெக்ஸ் பிரிண்டிங் வேலை தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளுடைய இடத்துக்கு வரலாம். Flex printing, visiting card, wedding card, notice, multi colour notice, printing சம்மந்தப்பட்ட எல்லா வேலையுமே நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட வேலை அப்படின்னாலும் நம்ம ஆஃபீஸ் வாங்க, நம்ம நல்லா பண்ணி கொடுப்போம்.